சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே ஏரி வாய்க்கால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதால் விளைநிலங்களில் புகுந்த தண்ணீர் புகுந்து சேதமடைந்துள்ளதாக கவலை தெரிவித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தலைவாசல் அருகே உள்ள தேவியாக்குறிச்சி கிராமத்தில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டின் கீழ் சுமார் 150 ஏக்கர் பரப்பளவில் ஏரி உள்ளது. தற்போது பெஞ்சல் புயல் காரணமாக ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வந்த தொடர் மழையின் காரணமாக ஏரி முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. ஏரியின் உபரிநீர் செல்லும் நீர்வழி பாதையில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் அப்பகுதி விவசாயிகள் சிலர் ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்து வருகின்றனர். இதனால் உபரி நீர் செல்ல வழியில்லாமல் வாய்க்கால் உடைந்து விளைநிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்ததால் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள மக்காச்சோள பயிர்கள் அழுகி பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆக்கிரமிப்பு குறித்து பலமுறை பொதுப்பணித்துறை வருவாய்த்துறைக்கு புகார் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் சேதமடைந்த பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இதேபோல் சேலம் மாவட்டம் வீரகனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் சாகுபடி செய்யப்பட்ட பருத்தி செடிகள் அழுகியதால் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ள விவசாயிகள் உரிய இழப்பீடு வழங்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழையால் வாலாஜா பாலாறு அணைக்கட்டில் இருந்து 2700 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் பொதுமக்கள் யாரும் மீன் பிடிக்கவோ வேடிக்கை பார்க்கவோ செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அறிவுறுத்தியுள்ளார்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் ஒன்றியங்க எல்லையூர் ஊராட்சியிலேருந்து பேசுகிறேங்க. நாங்கள் விவசாய நிலத்தில் இந்த பெஞ்சல் புயலால் ரொம்ப பாதிக்கப்பட்டு மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு 100 ஏக்கர் பக்கமாக நாங்கள் 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் பக்கமாக நாங்கள் பயிர் பண்ணிருக்கோம்.
2000 ஏக்கர்
இதுக்கு பார்த்திங்கன்னா குத்தகை காடு தான் எங்களுக்கு, சொந்த காடு கிடையாதுங்க, குத்தகை காடு.
மருத்து பருத்தி
இது குத்தகை காடுலாம் பண்ணி பயிர் பண்ணி மஞ்சள் புயலால் தண்ணி ஃபுல்லாக நிரம்பி எல்லாம் வீணாக போயிடுச்சுங்க. எங்கள் சூழ்நிலை மனதால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். கடைசியில் ரொம்ப சோத்துக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டமே போயிடுச்சுங்க. இது நீங்களாக பார்த்து முதலமைச்சர் தெரிவித்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிதி உதவி கொடுக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க.
சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் வெள்ளை கிராமத்துலேருந்து பேசுகிறேன் சார். எங்கள் ஊரில் 2000 ஏக்கரில் மக்கள் விவசாயம் தான் சார். பருத்தி மக்காசோளம் சார். இந்த பெஞ்சல் புயலால் எங்கள் பருத்தி பூரா தண்ணி சாஞ்சு காற்று அடித்து பருத்தி பூரா கீழே சாஞ்சு அழிவு எல்லாம் அழிவு போச்சு சார். உங்கள் கண்ணாலே பாருங்கள் சார்.
தண்ணி நிற்கிது,
ஒரு ஏக்கருக்கு 1 லட்ச ரூபா நஷ்டஈடு பண்ணுறேங்க சார். எங்களுக்கு ஒன்றுமே இப்போ நஷ்டஈடு வரலன்னா ஒன்றுமே மருந்து குடிக்கலாம் தான் சார் இருக்கும். ஏதோ உங்கள் முதலமைச்சர் சார்பாக ஏதோ பண்ணி ஏதோ பெரிய மனுஷன் பண்ணி ஏதோ பண்ணுங்க சார்.
வயல் பூரா தண்ணி நிற்கிதுங்க.
அதில் வயல் பூரா தண்ணி கேடாக இல்லை பருத்தி பூரா சாஞ்சு போச்சாலும் கிழக்கமாகவே சாஞ்சு போச்சு சார்.
காய்.
தண்ணிக்கு எல்லாம் வருது, நீங்களே பாருங்க சார். எல்லாம் இப்படியே தான் கிடக்கு சார். ஒன்றும் பண்ண முடியாது சார். நீங்கள் உங்கள் முதலமைச்சர் சார்பாக ஏதோ பண்ணி பண்ணுங்க சார்.
தலைவாசல் வட்டம் வெள்ளையூர் தாலுக்கா. பருத்தி 1000 ஏக்கர் எல்லாம் பருத்தி எல்லாம் சாஞ்சி மழையில் இன்ஜின் புயலால் எல்லாம் காய் பூரா அழுகி போச்சுங்க.
பெஞ்சல் புயல்
தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கி தண்ணி போகிறதுக்கு வழி இல்லைங்க.
தண்ணி தேங்கி நின்று வழி இல்லாத போகிறதுக்கு வழி இல்லாத எல்லாம் தேங்கிக்கிச்சு. இதை வந்து முதலமைச்சர் ஆய்வு செஞ்சு நிவாரணம் கொடுக்கறதுக்காக.
உள்ள நடக்கவே முடியல, இடுப்பு தண்ணி நிற்கிது.
விட்டா வச்சுருக்கு சொல்லி.